Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 17. மதுவின் வேதனையை தாங்க முடியாது தவித்தவன் அவளை தன் கைகளுக்குள் வைத்து பாதுகாக்க வேண்டும் என நினைத்து திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தான் வீரவர்மன். என்ன சார், ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, அமைதியா இருக்கீங்க? அவன் எதையோ யோசிப்பதை பார்த்து மது கேட்க, நீ ஏன் என்ன சாருன்னு சொல்லி கூப்பிடுற? கௌஷிய கூட அக்கான்னு தானே சொல்ற? முதலில் அவள் மனதில் தன்னை பற்றி என்ன நினைக்கிறாள் என்பதை அறிய நினைத்தான். தெரியல, உங்ககிட்ட பேசும்போது எனக்கு அப்படிதான் சார் வருது. அது எனக்கு உங்க மேல இருக்கிற மரியாதையா கூட இருக்கலாம்னு நினைக்கேன். ஆனா ஒன்று சார், உங்ககிட்ட பேசினாலோ அல்லது உங்க கூட இருந்தாலோ எனக்கு அவ்வளோ பாதுகாப்பாகவும் தைரியமாகவும் இருக்கிற மாதிரி உணர்றேன் சார். அவள் கூறியதை கேட்டவன், என் மேல உனக்கு காதல் இருக்கு வர்ஷினி, நீ அதை இன்னும் புரிஞ்சுக்கல. எனக்கு தெரியும் நீ இப்ப குடும்பத்தை இழந்து இருக்க. இந்த நேரம் உன்னால உன்னோட மனசுல இருக்கிற காதலை நினைக்க முடியாது உள்ளுக்குள் கூறிக்கொண்டவன், எதுக்கு சார் இப்படி திடீர்னு கேட்டீங்க? இல்ல அது எதுக்குன்னா நம்ம கல்யாணம் கூற வந்தவன் பின் எதையோ யோசித்து அமைதியாக, சார் என்ன சொன்னீங்க, எனக்கு சரியா கேட்கல. அது ஒன்றும் இல்லை வர்ஷினி, நான் அன்னைக்கு உன்னோட கல்யாணத்திலிருந்து அப்படி நடந்துருச்சுல்ல, அதை தான் சொல்ல வந்தேன் என்றவனோ பேச்சினை மாற்றான். தன் குடும்பத்தை இழந்து ஒரு வருடம் கூட முடியாத நிலையில் தன் காதலை ஏற்று திருமணம் செய்து கொள் என்று கூறினால் அவளின் மனம் எத்தகைய துன்பத்தையும் அடையும் என்பதை நினைத்தே தன் காதலை சிறிது காலம் மறைக்க முடிவு செய்தான். நீங்க அன்னைக்கு கூட எனக்காகத்தானே வந்தீங்க சார்? I am sorry, நான் அப்போ வராமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு உன் அப்பாவும் சித்தப்பாவும் உன் கூட இந்த நேரம் இருந்திருப்பாங்கல்ல? கவலையுடன் கூறியவன் அவளிடம் மன்னிப்பு வேண்டினார். இன்னைக்கு அவங்க இருந்திருப்பாங்க தான் சார், ஆனால் அவங்க என்ன பார்க்க நான் இருந்திருக்க மாட்டேனே சார். என் வாழ்க்கையை அவன் எந்த திசையில கொண்டு போக நினைச்சானோ கூற வர, வேடா வர்ஷினி, இனிமே நீ அதை பத்தி நினைக்காத, நான் தான் தேவையில்லாத பேச்சு எடுத்துட்டேன் என்று மறுபடியும் மன்னிப்பு வேண்டினான். சார், நான் ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், நீங்க உங்க மேல குத்தம் சொல்லாதீங்க, என்னால் அதை தாங்க முடியாது. எனக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க எனக்கு துணையா பாதுகாப்பா இருப்பீங்கன்னு நான் உறுதியா நம்புறேன் சார். Thanks Varshini, நான் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன். சாரி சார், நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்றேன்ல. இல்லை வர்ஷினி, இது என்னோட கடமைன்னு நினைச்சுக்கோ. சரி, நான் கிளம்புறேன், ஏதாவது எமர்ஜென்சினா என்னை கூப்பிடு, பத்திரமா இரு சரியா? கூறியவன் தன் காதலை சொல்லாமலே அங்கிருந்து கிளம்பிச் செல்ல வாசல் வரை வந்து அவனை வழி அனுப்பி வைத்தாள் மதுவர்ஷினி. அவன் சென்றதும் தன் தந்தையின் அறைக்கு வந்தவள் அவரின் கரங்களை பற்றி கொண்டு அமர்ந்தாள். அப்பா, என் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கே தெரிலப்பா. ஏதோ ஒரு சுழலுக்குள்ள சிக்கிட்டு இருக்கிற மாதிரி வர்மாவோட முகம் பார்த்ததும் அது என்னை விட்டு போற மாதிரி ஒரு ஃபீல்பா.
அவங்க எனக்காக ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் இது நாள் வரைக்கும் ஒன்றுமே பண்ணலப்பா. யாருன்னே தெரியாத என்னை காப்பாற்றி அடைக்கலம் கொடுத்தாங்க. அதோடு இல்லாமல் இப்போ வர நம்ம கூட துணையா ஒரு உறவாக இருக்காங்கப்பா. வர்மா நான் பண்ணுறத கடமை நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு போறார். என்னால் எப்படிப்பா அப்படி நினைக்க முடியும்? ஒரு பொண்ணை காப்பாத்துறது கடமை தான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்படி உறவா இருக்கிறது எப்படிப்பா கடமையாகும்? ஒருவேளை அவர் என்னை நேசிக்கிறாரா அப்படின்னா என்கிட்ட சொல்லணுமே, சொல்லவே இல்லையேப்பா. ஒருவேளை நான் நினைக்கிறது தான் தப்பா? ஆனால் அவங்க குடும்பமே என்னை ஏற்றுக்க தாங்குதுப்பா. நான் என்ன பண்ணணும்? என் மனசுல என்ன இருக்கு? அவர் மனசுல என்ன இருக்கு? ஏதாவது எனக்கு புரிய வைங்கப்பா. தன் மனதில் என்ன இருக்கிறது என்று தன்னாலே அறிய முடியாமல் தன் தந்தையிடம் புலம்பினாள். நாட்கள் சென்று மாதங்களை கடந்து செல்ல குட்டி முயலாய் இருந்தவளோ தன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தைரியமுடன் தனக்கு நேர்ந்த விபத்தையும் அம்மா சித்தப்பா இருந்தது மறந்து முன்னேற ஆரம்பித்தாள். எம்பியான மணியரசன் இறந்த பின் அவருடன் கையாளாக இருந்த ஒருத்தனுக்கு அடுத்த எம்பி பதவியை தர அவனை போற்ற ஆரம்பித்தனர் ஊர் மக்கள் அனைவரும். எம்பி பதவியை வைத்து தன் தொழிலை பெருக்கிக் கொள்வதற்கு சூழ்ச்சி செய்து அவரின் மகளை கரம் பற்ற நினைத்த அந்த சாத்வித்தோ ஜெயிலில் ஆயுள் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தான். தன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி. நந்தன் தேவகி இருவரும் அவள் அலுவலகம் செல்வதால் விடுமுறை நாட்கள் மட்டுமே முழுவதும் அவளுடன் இருந்து சென்றனர். வீராவின் சாகசமும் எல்லை இல்லாமல் போய்கொண்டே இருக்க அதை கேட்டு கண்முன்னே கண்டறிந்தவள் மனவோ ஒவ்வொரு நொடியும் அவனை பாராட்டி கொண்டே இருந்தது. கிராமத்தில் தன் தங்கையின் மகளுக்கு திருமணம் என்று கூறி வேலை செய்யும் தம்பதியர் இருவரும் கிளம்பிச் செல்ல வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்ய கஷ்டப்படும் நிலைக்கு சென்றாள் மதுவர்ஷினி. மதியம் கேன்டீனில் சாப்பிட்டுக் கொள்ள, காலையில் பிரெட் பால் என்று உணவாகிக் கொள்ள, இரவில் தனக்கு மட்டும் சமைத்து சாப்பிடுவதற்கு எரிச்சல் அடைந்து அதனையும் கைவிட்டாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தன் துணிகளை எடுத்து முதலில் வாஷ் செய்தவள் வெளி வேலைகள் அனைத்தையும் முடிக்க பசி வயிற்றை கிள்ளுவதை உணர்ந்தாள். சமையலறைக்குள் நுழைய எப்போதும் இங்கு வந்தாலும் தன் அன்னையின் நினைப்பு மட்டும் தன்னை வாட்டுவதை உணர்ந்தவள் தன் பசியை போக்க நினைத்தாள். ஃப்ரிட்ஜை திறந்து அதிலிருந்து காய்கறிகளை எடுத்தவள் தன் அன்னை ஒரு மாதமாக தனக்கு சொல்லிக் கொடுத்த சமையலை சிறிது நினைவில் இருக்கவே ஏதாவது செய்யலாம் என நினைத்து தயாரிக்க முயன்றாள். அதே நேரம் நந்தன் தேவகி இருவரும் அவளை அழைத்து கொண்டு வீட்டுக்குள் வர அவர்கள் குரல் கேட்டதும் வேகமாய் சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள், ஒரு நிமிஷம் நான் போய் காஃபி கூட்டு வரேன். நிர்மலாக்காவும் அவங்க வீட்டுக்காரங்களும் கிராமத்துக்கு போயிட்டாங்க.
நீ இன்னும் சாப்பிடலையா மது? இப்போதான் ரெடி பண்ற மாதிரி இருக்கு தேவகி கேட்க, ஆமா ஆண்டி, ட்ரெஸ் வாஷ் பண்ண வீட்டு வேலை பார்க்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்ன மது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நான் செஞ்சு கொண்டு வந்திருப்பேன்ல. சரி வாமா, நான் உனக்கு வேகமா ஏதாவது பண்ணித்தரேன் என்ற தேவகி அவளை அழைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றார். பரவாயில்ல ஆண்டி, நானே செஞ்சுக்கிறேனே, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் கேட்டவாறே அவரை தடுக்க, கொஞ்ச நேரம்தான் அமைதியாரு என்றவரோ வேகமாய் அங்கிருந்த ரவையை எடுத்து ஒரு நிமிஷத்தில் உப்மா கிளறி கொடுத்தார். Thanks aunty என்றவள் அதை வாங்கி உண்டவாறே, உங்க சமையல் சூப்பரா இருக்கு ஆண்டி கூறிவிட்டு முழுவதும் உண்டு முடித்தாள். நேரம் செல்ல அதன் பின் மூவரும் சிறிது நேரம் பேச அவளை வெளியே அழைத்து கொண்டு சென்று வரவென்று தங்களின் நேரத்தை அன்று அவளுடன் செலவிட்டனர். வாங்கி வந்த பொருட்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்க, அம்மாடி மது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுமா தேவகி மெல்ல ஆரம்பிக்க, என்ன ஆண்டி கேளுங்க. வீராக்கு 30 வயசு வரப்போகுது, அவனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணி ஒரு பொண்ணு பார்த்துருக்கோமா, நீ என்ன சொல்ற கேட்க, அதை கேட்டவளுக்கு சர்வமும் நடுங்க அதிர்ச்சியில் அமர்ந்திருந்தாள். அவள் மனம் அந்த நொடியில், அவனுக்கு திருமணம் என்றால் அதன் பின் தன்னிடம் பேச மாட்டான், ஏன் இவர்கள் கூட தன்னை வந்து காண மாட்டார்களே, இவர்கள் இல்லாத வாழ்க்கையை தன்னால் இந்த உலகத்தில் வாழ முடியுமா யோசித்தவாறு குழப்பத்துடன் அமர்ந்திருந்தாள். என்னம்மா மது, என்னாச்சு, எதுவும் சொல்லாம அப்படியே இருக்க? பொண்ணை பத்தி சொல்லவா அவளை உலுக்கி கேட்டார் தேவகி. இல்ல ஆண்டி, ஒன்றும் இல்லை, நீங்க சொல்லுங்க அவங்கள பத்தி. முதல்ல நீ என்ன ஆண்டின்னு சொல்றதை நிறுத்து, அத்தைன்னு சொல்லுமா, அப்பதான் சொல்லுவேன் என்கவே குழப்பத்துடன், ரெண்டும் ஒண்ணுதானே அத்தை என்றார். இல்லம்மா, ரெண்டுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. நான் உனக்கு மாமியாரா இருக்கணும்னு நினைக்கிறேன். வீரா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க ஆசைப்படுறோம். நீ என் கூடவே இருந்தா நல்லா இருக்குமா, அதான் நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம். எங்களுக்கு தெரியும் உங்க அந்தஸ்து வேற எங்க அந்தஸ்துன்னு சொல்ல வர. அத்தை என்ன இது, ஏன் இப்படி பேசுறீங்க? நான் அப்படியெல்லாம் உங்களை நினைச்சது கிடையாது. சரிம்மா, நாங்க சொன்னதுக்கும் நீ இன்னும் ஒண்ணுமே சொல்லலையே. இல்ல அத்தை, இது வேண்டாம். உங்க பையனோட மேலதிகாரி பொண்ணு உத்ரா அவரை ரொம்ப விரும்புறாத்த, அவளுக்கு தான் அவர் பொருத்தமா இருப்பாரு மனதிற்குள் வலியுடன் கூறினாள். வீராவின் மேல் தான் வைத்த காதலை உணரத் தடுத்தது இந்த ஒரு விஷயம்தான் என்பதை உணரவும் மறந்தாள். ஆனா என் பையன் மனசுல அவ இல்லையேம்மா. உங்க மனசுல நானும் இல்லையே அத்தை. அப்படி இருக்கும்போது என்னால எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? சரிம்மா, அவன் சம்மந்தம் சொன்னா உனக்கு சரிதானே? நீ நல்லா யோசிச்சு எங்ககிட்ட சொல்லுமா, நாங்க உன்னோட நல்ல பதிலுக்காக காத்திருப்போம். போயிட்டு வரோண்டா என்றவர் கிளம்பி செல்ல யோசனையுடன் அமர்ந்திருந்தாள். அவர்கள் கூறியதை நினைத்தவள் யோசனையுடன் அமர்ந்திருக்கவே வர்மனை தன் மனதில் நேசிக்கிறோம் என்பதை முதல் முறை உணர ஆரம்பித்தாள். ஆனால் ஏன் தன் மனதிலிருந்து இத்தனை நாட்கள் இது வெளிப்படவில்லை என்பதை யோசித்தவளுக்கு பதிலாய் கிடைத்தது என்னவோ உத்ராவின் பேச்சுக்கள் தான்.
வீராவின் மேல் கிரஷ் இருப்பதாக முதலில் கூறியவள் ஊர்மியின் திருமணத்தில் அவனை விரும்புவதாக தன்னிடம் கூறியதை நினைத்தவள் மனதில் பாரம் குடிகொண்டது. தன்னறைக்கு சென்று முடங்கியவளோ மனதில் வர்மனை முழுதாக தன் மனதில் சுமக்கிறோம் என்பதை உணர்ந்து பதில் காண முடியாது வேதனையுடன் அழுது தீர்த்தாள். எனக்கு வர்மா வேணும் கிருஷ்ணா, என்னால் அவங்க எல்லாரும் இல்லாமல் இருக்கவே முடியாது. வர்மா என் பக்கத்தில் இருக்கும்போது நான் ஃபீல் பண்ணுற உணர்வு காதல்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அவர் எனக்கு பாதுகாப்பாக துணையாக இருக்கிற மாதிரி என்னை பாசமாக அன்பாக காதலோடு கவனிச்சிக்க அவரால் மட்டும்தான் முடியும். ஆனால் அவரோட மனசில் நான் இருக்கேனா? ஏன் கிருஷ்ணா என்னை இப்படி சோதிக்கிற? ப்ளீஸ் எனக்கு ஒரு முடிவு சொல்லு. அவர் என்னை ஏற்றுக்கிடுவாரா? புலம்பி தவித்து கொண்டிருக்கவே அதே நேரம் அவளை குறுஞ்செய்தியில் அழைத்தாள் ஊர்மி. தன் மனதில் இருந்த குழப்பம் அனைத்தையும் அவளிடம் கொட்டி தீர்க்க, ஏ மது, நீ அவர் இவ்வளோ நேசிக்கிறியா? அப்புறம் ஏன்டி இதை உணராம இருந்த? சின்ன கஷ்டத்துல கூட நீ அவரை தேடி இருக்கேன்னா அப்பவே தெரியலையா அவர் மேல நீ என்ன நேசம் வச்சிருக்க எப்படின்னு? தவிப்புடன் தன்னிடம் கூறிய மதுவை சேட்டிங்கில் திட்டி தீர்த்தாள் ஊர்மிளா. என்னால யோசிக்க முடியல ஊர்மி. அப்பா அம்மா என்கிட்ட கேட்கும்போது கூட அவங்க ஆசையை நிறைவேற்றணும்னு மட்டும்தான் யோசிச்சு பண்ணேன் எல்லாத்தையும். ஆனா அப்பா கூட வர்மா என் கூடவே இருக்கணும்னு நினைச்சதுக்கு என்ன அர்த்தம்னு யோசிக்க மறந்துட்டேன்டி. சரி, இப்போவாவது தேவகாண்டி மூலமா உணர்ந்தைய ரொம்ப சந்தோஷம். அது சீக்கிரமே அவங்க கிட்ட உன் சம்மதத்தையும் வீரா மேல நீ வச்ச காதலையும் சொல்லிரு. ஊர்மி, இதுல ஒரு பிரச்சனை. உத்ரா அவரை உயிருக்குயிரா நேசிக்கிறா. இது தெரிஞ்சும் நான் எப்படி அவர்கிட்ட ஏன் காதலை சொல்ல முடியும்? உத்ரா என்னை பத்தி என்ன நினைப்பா? உத்ராவை பத்தி நினைக்கிறத விட உன் வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தி மட்டும் யோசி. நல்ல முடிவா சொல்லு சீக்கிரம் அவங்க கிட்ட, சரியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வச்சிடுறேன் என்றவளோ அத்துடன் தன் சேட்டிங்கை முடித்துவிட்டு ஆஃப்லைன் சென்றாள். மும்பையில் வைத்து முதல் முதலாக அவனை கண்டபோது அறிந்த வீரம், நீண்ட நாட்களுக்கு பிறகு அவன் கண்டதும் தன் மனதில் எழுந்த உற்சாகம், பீச்சில் வைத்து உரிமையாய் தனக்கு என்ன ஆகிவிடுமோ என்ற தவிப்பில் உணராமல் தன்னை அடித்த விதம், ஊர்மியின் திருமணத்தில் தன்னை அறியாமல் அவனை தான் பார்த்த செயல், தன் நிச்சயத்தின் முன்தினம் கூட அவனை காண வேண்டும் என தான் ஏங்கிய ஏக்கம் அனைத்தையும் நினைத்தவள் மனமோ அவனிடம் தன் நேசத்தை இப்போதே சொல்ல துடித்தது. அதே நேரம் தேவகி நந்தன் இருவரும் தங்கள் மகள் கௌஷிகா தங்களிடம் கூறியதை செய்துவிட்ட சந்தோஷத்தில் வர்ஷினியின் பதிலுக்கு காத்திருந்தனர். வீரா வர்ஷினி இருவரும் அவர்களின் காதலை உணர்ந்து சொல்லி திருமணம் செய்து கொள்வதற்கு தானே பெற்றவர்கள் விருப்பத்தால் செய்து வைத்தால் என்ன என்ற எண்ணம் கௌஷிக்கு தோன்ற அதை அப்படியே தன் பெற்றவர்களிடம் கூறினாள். அதன் பலன்தான் இன்று வர்ஷினியிடம் பேசியது. தன் மகனின் பேச்சை கேட்காமல் தன் மகள் கூறியதை முதலிலேயே செய்து விடாமல் விட்டோமே என்ற தவிப்பு பெற்றவர்களுக்கு இருவரும் மனதிலும் குற்ற உணர்வினை ஏற்படுத்தியது. நன்றி.